நந்தீஸ்வரா, தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
ஓ, எப்படி பேசுறது?
என்னிடத்தில் சரியான பதில் மாற்றம் கொடுத்தால் போதும்.
எப்படி?
நான் ஒரு சாமியாக நான் வந்திருக்கிறேன், தெய்வமாக வந்திருக்கிறேன்.
ஓஹோ, அப்படிங்களா?
என்னிடத்தில் தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாதப்பா.
எப்படி பேசுறது?
என்னிடத்தில் பேசுவது உண்மையாக இருந்தால் சரியான நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியான பதில் மட்டும் கொடுத்தால் போதும்.
ஆ, எப்படி?
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு டனார் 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 என்ற பதில் மட்டும் கொடுத்தால் போதும்.
ஆ, ஓ, வேற எதுவும் சொல்லக்கூடாது.
வேற எதுவுமே வாயிலிருந்து வரக்கூடாது.
சரி.
நந்தீஸ்வரா, என்ன ராஜசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
டனார் டனார் டனார். டனார் டனார் டனார்.
அன்பார்ந்த பெரியோர்களும்
டனார் டனார் டனார்.
அருமை தாய்மார்களும்.
டனார் டனார் டனார்.
ஏ பைத்தியக்காரா, என்னடா டனார் டனாருங்கிற?
நீங்க என்ன சொன்னீங்க? வேற எதுவும் பேசாதடா, நான் சொல்ற வார்த்தைக்கு டனார் டனார் டனார்னு சொல்றான். நீங்க
ஏன்னா இப்படிதான் பதில் சொல்லுவாங்களா?
பின்ன எப்படிங்க பேசுறது உங்ககிட்ட?
மாடு பிண்டமே, இப்படி பேசக்கூடாதப்பா.
ஓய், என்ன எப்படி
திருப்பி பேச வேணும்.
எப்படி திருப்பி?
திரும்பி பேச வேணுமாடா? உண்மைதான்.
ஆ,
நந்தீஸ்வரா,
திருப்பி பேச வேணும்.
இது என்ன மொழி? அடா பைத்தியக்காரா, அது அப்படி இல்லப்பா.
ஆ
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியான பதில் என்றால் நீ ஊங்கொட்ட வேணும்.
ஆ, ஓ, நீங்க எது சொன்னாலும் ஊங்கொட்டணும், இவ்வளவுதானே?
ஆ, ஊங்கொட்டணும், வேற எதுவுமே கேட்காது.
இப்படி முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
என்னுடைய உயிரே வாங்காத.
சரி சாமி, இப்ப சொல்லுங்க.
நந்தீஸ்வரா, அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசி மக்கள் அத்தனவே.
ஊம் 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 ஊம். ஏங்க
ரொம்ப பழக்கப்பட்டிருப்பாராட்டுருக்குது.
இல்லை, நீங்க தான் சொன்னீங்க நான் சொல்ற வார்த்தைக்கு ஊம் கொட்டுறேன், வேற எதுவும் பேச வேணாம். நீங்க ஆ,
நீ ஊங்கொட்டுற மாதிரி தெரியல, இந்த சிவபெருமை ஊம்படு இருக்கிற மாதிரி தெரியுது.
தப்பு, அப்படி இல்லைங்க.
நீ அது மாதிரி செய்து கொண்டு இருக்கிறாய், அகராதி பேசிக் கொண்டு இருக்கிறாய்.
நான் எப்படி தான் பேசுறது? ஆ
ஆங்கூரமானது கோமனது வந்து விட்டால் போதும், என்னுடைய சோலாத்தை எடுத்து வாயில விட்டு விடுவேன்.
ஓ, இப்போ இவரும் ஆரம்பிச்சிட்டாரு.
ஏ, நீ மூடு கருவாயா.
ஆ, பின்ன எப்படி பேசிட்டோம்?
அடா, ஒரு சாமி கிட்ட எப்படி பேசணும்?
ஆ, எப்படி உங்ககிட்ட பேசுறது?
அதாவது என்னிடத்துல எப்படி பேசணும்னா, ஆமா சாமி உண்மைதான் சாமி, ஆமா சாமி உண்மைதான் சுவாமி, அப்படி பேசப்பா.
ஆ ஆ ஆ ஆ, இவ்வளவுதானா? சரி சரி.
நந்தீஸ்வரா,
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
என்ன தினத்திலே நாம நடத்தக்கூடிய நாடகமானது சிவபுராணத்தில் ஒரு பகுதி.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி. ஆமா சாமி, உண்மைதான் சாமி. ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
நான் சங்கரிக்கு நான் புறப்படுகிறேன்.
ஏன் சங்கீரிக்கு என்ன வேலைக்கு
சங்கரிக்கா? இந்நேரத்தை எங்கப்பா சங்கரித்துக்கு
சொன்னீங்களே சங்கீரிக்கு போறேன்னு?
கையில நான் புறப்படுகிறேன் அப்பா.
அப்படியா?
உன்னிடத்துல பேசுவதற்கு நான் தயாராக இல்லை.
ஏங்க உண்டு இல்லைன்னு சொல்ல சொல்லுவாங்க. அந்த பைத்தியக்காரன் அப்படிதான் பண்ணுவான்.
உண்டு இல்லை.
ஆமாங்க,
இது அருமையான ஒரு வாசனை தான். இதுல ஒரு வில்லங்கம் எதுவுமே வராதல்லவா?
அவன் அவனே சொல்லுவான்.
நந்தீஸ்வரா, உண்டு இல்லை,
ஆ ஆ,
ஆமாம்,
பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
சரி.
நந்தீஸ்வரா, இந்த தினத்துல சிவபுராணத்துல ஒரு பகுதியாக வந்துடக்கூடிய
உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை.
குண்டு இல்லை, குண்டு இல்லை, குண்டு.
பைத்தியக்காரா
ஏங்க
சாமியை மட்டும் அடிக்காத மட்டும் கிடைக்கிறியா?
எது
முடியாதுங்க.
சாமி
சாட்டை கீழே போடுங்க.
மத்தாளக்கார சொன்னாதான் போடணும்.
சாட்டையை கீழே போடுங்கள்.
கம்பி
ஏண்டா என்னப்பா?
அது நீங்க எடுத்தீங்கன்னா எனக்கு வலுப்பு வரும்.
ஏன்னா சாமி நான் வந்திருக்கிறேன், சாட்டை எடுத்தவனுக்கு ஜன்னி வருமா?
ஆமாங்க,
நான் மட்டும் எடுத்த ஜன்னி வருமா?
வரும்.
என்னடா புதுமையாக இருக்கிறது இந்த அகில உலகத்தில். மானிட பிண்டத்தை நான் அடிப்பதா? எப்பா பைத்தியக்கார கோமாளி, எல்லா வேஷக்காரன் உன்னை சாட்டை எடுத்து அடிக்கிறாங்க, நான் மட்டும் சாட்டை எடுத்தா உனக்கு ஜன்னி வருது, என்னப்பா காரணம்?
ஆ, அதுக்கு முன்னே நீங்கள் எடுத்தாலும் அடிக்க மாட்டீங்க.
யா என்னை பார்த்தா எனக்கு சத்து இல்லையா?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குது இல்லை?
என்னடா ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் நாம?
அது ஏன் பத்து பேர்த்த பெரியவங்க முன்னாடி சொல்லிக்கிட்டு?
இல்லப்பா, எல்லா வேஷக்காரும் அடிக்கிறாங்க, நான் மட்டும் அடிக்காத இருந்தா என்ன தரைக்குறமாக பேசுவாங்களே.
ஆ, கண்டிப்பாக நீங்கள் அடிக்க மாட்டீங்க தாங்க.
கொண்டா நேரா நில்லு.
நீங்கள் அடிக்க மாட்டீங்க.
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது. ஏன் உங்ககிட்ட நான் வாங்கி தின்னுட்டா?
என்ன முதல்ல நீங்கள் அடிக்க மாட்டீங்க.
ஏன் என்ன ஆச்சு, காரணம் என்ன?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது.
என்னப்பா பேச்சுவார்த்தை நம்ம ரெண்டு பேருக்கு இருக்குது?
அது ஏங்க பெரியவங்க முன்னால் சொல்லிக்கிட்டு?
பரவாயில்ல சொல்லப்பா, எல்லாமே கேட்கட்டும் சொல்லப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா சொல்லிதான் ஆகணுமா?
சொல்ற ஆ சொல்லுதான் நான் வேணும்.
நேற்று பொழுதோட இங்கே கூத்துக்கு வரும்போது ஆ சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் ஆ பைபாஸில் என்ன சொன்னீங்க?
கூத்துக்கு வரும்போது ஆ ஆமாம் ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் அங்கே தான் இருந்தோம்.
அங்கே இருந்தோம்ல, கோமாலண்ணா கோமாலண்ணா ஒரு அரை கட்டிங் மட்டும் வாங்கி கொடு, எந்த வேஷம் போட்டாலும் சாட்டில் அடிக்க மாட்டேன்னு சொல்லி உனக்கு மயிரா வாங்கி குடிக்கல.
ஆமாம் கோமலண்ணா சண்டாளன் சதிக்காரன் பழிக்காரன் என்னை பார்த்து குடிகாரன் சாமி என்று பேசிவிட்டான் சண்டாளன் சதிக்காரன்.
அப்படி மீறி ஒரு அடி அடிச்சிட்டுனா கூட அரை கட்டிக்கு ஒரு கோட்டை வசூல் பண்ணிக்கோன்னு சொன்னீங்கல்ல.
என்ன என்னை பார்த்தா குடிகார சாமி மாதிரி தெரியுதா?
ஏச்சா ரெண்டு பேரும் தான் லாபம் அடிச்சோம்.
டேய் பைத்தியம், போற ஊருக்கெல்லாம் என் மானத்தை வாங்குறியாண்ணா? இதே பேசி பேசி சொல்லி சொல்லி.
பின்ன உங்ககிட்ட எப்படிக்கே பேசுறது?
ஆ அப்படி அதாவது குறிப்பாக இதுக்கு முன்னாடி வேஷக்காரங்கெல்லாம் வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட எப்படி பேசணும்?
ஆ ஆமா. ஓஹோ, ஆமா,
அவங்க கிட்ட எப்படி பேசணும்? அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போக வேண்டியது தானே.
அப்படியா?
ஆ
ஆஹா, சரி சரி.
முன்னாடி வேஷக்காரர் வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் எப்படி பேசினேன்?
ஆமா, சரி.
அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை என்னென்ன பதில் கொடுத்த?
ஆ, கரெக்டாக பேசுனேன்.
சரியான பதில் கொடுத்தா எல்லாம் அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போக வேண்டியது தானே.
அப்படி சொல்ல வேண்டியது, மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச வேணாம் நீங்கள்.
அவர்
வீட்டுல பேசுற மாதிரி பேசுனா.
ஆ எப்படி?
ஆமாப்பா. அடா குறிப்பாக உன் பொண்டாட்டிக்கிட்ட வீட்டில் கூத்துக்கு வரும்போது என்னன்னு சொல்லிட்டு வருவ?
ஆ, ஓ, என் பொண்டாட்டிட்டு பேசுகிற மாதிரி
அது மாதிரி பேசிட்டு போ, பிரச்சனையே முடிஞ்சு போச்சு.
சாதாரணமா.
சர்வ சாதாரணமாக பேசிட்டு போக வேண்டியதுதான்.
அப்படி முதல்ல சொல்லியிருக்கலாம்.
நீ பெரு ஏன்னா இந்த சின்ன ஒரு பிரச்சனைக்கு பெருத்த ஒரு இதை சொல்லிக்கிறேன்.
சரி சொல்லுங்க.
நந்தீஸ்வரா.
என் பொண்டாட்டிட்டு பேசுகிற மாதிரி தானே சொல்லுங்க.
ஆமாப்பா நந்தீஸ்வரா.
ஏடி எந்நேரம் சோறாகிறது, எந்நேரம் சீலாகி பண்ண கூத்துக்கு போறது, என்ன அறிவு இருக்கிறதுல உனக்கு? எவ்வளவு எகத்தால உனக்கு? அரைஞர செவிலி திருப்பி நான் ஏண்டி அரை குவார்டர் வாங்கி வச்சு அதை வேற நீ எடுத்து குடிச்சிட்டு போதையில் படுத்துக்கிட்ட. இவ்வளவு தூரம் சீ சீலாகி பண்ண கூத்துக்கு போகணும் மேல எட்டி ஒரு இடுப்பில்
ஏய் பைத்தியக்காரா, என்னடா தண்டனை
நீங்க தான் சொன்னீங்க வீட்டுல உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுற மாதிரி பேசுறா நீங்க.
ஆமா,
நேற்று பொழுதோட இப்படி தான் பேசிட்டு ரெண்டு அடி வாங்கிட்டு வந்தேன்.
என்ன பொம்பளை கிட்ட அடி வாங்கினவனே நீ.
என் பொண்டாட்டி என்ன அடிக்க வேற எவன் அடிப்பா?
எங்க மானக்கெட்ட குடும்பம் இருக்கிறதா உன்னுடைய குடும்பம்?
ஆ ஓ
நந்தீஸ்வரா, ஆ சாமி சாமிடா, சாமி சாமி அப்பா.
சரி, ஆ
எல்லாருமே என்ன கும்பிடுவாங்க, இன்று ஒரு நாள் மட்டும் நான் உன்னை கும்பிடுறேன்ப்பா.
வேணாங்க,
என்ன செய்வது?
மற்ற வேஷக்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசணும் அப்படி முதல்ல சொல்லியிருக்கணும்.
ஆ அது மாதிரி பேசிக்கணும். வேற என்னப்பா தப்பு?
அடுத்தவங்கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச வேணாம் நீங்கள்.
எப்ப இது ஒரு தவறா?
ஆ சரி, இப்போ சொல்லுங்க.
நந்தீஸ்வரா, இந்த தினத்தில் சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வந்துடக்கூடிய இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ ஆ அவங்க சொன்னது தான் இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்? நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னது தான் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
பகுத்து அப்படியே புட்டு தெரியுமா?
ஏங்க
எது பேசினாலும் எனக்கு முடக்க பேசிக்கிட்டே இருக்கிறியே. அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆட நாடகம் என்ன நாடகம்?
ஆ அப்படி கேளுங்க.
ஆ ஆ ஆ
அவங்க சொன்னதும் நாம் ஆடுறதும் இதே கூத்து தான்.
டே பைத்தியக்காரா, அது அப்படி இல்லப்பா.
ஆ ஆமாம், படையப்பா
கதை ஒன்று இருக்குது அல்லவா? எந்த கதையை வச்சிருக்கிறோம்? டே அதெல்லாம் சினிமா படம் அப்பா, அதெல்லாம் சினிமா படம்.
மாறி போச்சா? சரி.
அது இல்லப்பா, தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது அது
ஆ ஆமாம். ஆ அப்படியா?
எந்த பாகத்தில் வைத்திருக்கிறோம்?
பாகமா?
ஆமா ஆமா, மூணு ஏக்கரா ஆமா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு நாங்கள் காடு மூணு ஏக்கரா பிரிக்கவும் ஆளுக்கு ஒன்றரை ஏக்கரா வந்தது. என் பாகத்தை சொல்லட்டுமா இல்லை எங்கள் அண்ணன் பாகத்தை சொல்லட்டுமா?
நந்தீஸ்வரா, என்னிடத்துல சரியான பதில் கொடுக்கவே கொடுக்க மாட்டேங்கிற.
ஓ ஆ
அதனாலே இந்த சிவபெருமான காங்கூரமானது கோபம் வந்து விட்டால் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
நான் அணிந்திருக்கிற இந்த பாம்புகள், சர்மங்கள், பாம்பு, இந்த பாம்புகளை ஏகி விட்டால் போதும், உன்னை கடித்து உன்னுடைய உடம்பெல்லாம் விஷமாக ஏறி இதே இடத்துல செத்து போயிடுவ.
பாம்பு ஆ ஆ அது வேலைக்கு ஆகாது.
என்னப்பா ஆச்சரியமா இருக்கு.
பாம்பு என்னை கொத்துன்னு நான் செத்து போயிடுவேன்.
ஆமாடா.
பாம்பு தான் சாவும்.
யா யா என்னாச்சு?
என் உடம்புல என்ன சதையாக இருக்குது, வெறும் எலும்பு தோல் தான்.
ஆ ஆமா.
நீங்கள் விட்டீங்கன்னு வச்சுக்கோ, பாம்பு கொத்துனா எலும்புல பாம்பு பல்லு எலும்புல போயிடும், பாம்புக்கு பல்லு போயிடும்.
ஆ ஆ ஆமா. ஆ பல்லு போயிட்டா பாம்பு செத்து போயிடும் அல்லவா?
பாம்பு உசுரோடு இருக்குமா? ஆமாம்.
அப்போ உடம்பெல்லாம் விஷம் இல்லை, இதுல எலும்பு மட்டும்தான் இருக்கிறது, கறி ஒன்று கிடையாது.
ஆஹா ஆமாங்க, வெறும் எலும்பு தோல் தான், கிடையாது.
பார்க்க போனா ஒரு மூன்றரை கிலோ வரும்னு நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஒரு கால் கிலோ கம்மியாக சொல்லுங்க.
நந்தீஸ்வரா, இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகமானது நாரத புராணம்.
ஆ நாரத புராணம். ஆ
அப்படியேப்பட்ட ஒரு நாடகத்தை வைத்திருந்தனாலும் நம்ம நடத்தக்கூடிய நாடகமும் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ ஆ அதான் மாயாசுரன் சம்ஹாரம்.
உண்மைதான், உண்மை. சாம்பாரா?
மாயாசுரன் சம்ஹாரம்.
உண்மைதான்.
ஆ
இப்படிப்பட்ட நாடகத்தை வைத்திருந்தனாலும் இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் என்னை பார்த்தால் கண்களுக்கு எப்படி தெரிகிறது?
ஆ ஆ ஆமா சாமி, முதல்ல இருந்து அதான் கேட்கலான் இருக்கிறேன்.
உண்மைதானப்பா?
வர்றவங்களும் ஒரு வித்தியாசமா இருந்தாங்க, நீங்க மட்டும் ஒரு வித்தியாசமா இருக்கிறீங்க.
வரவங்கெல்லாம் வித்தியாசமா இருக்கிறாங்க. உண்மை.
ஆ உடம்புல புளித்தோல்,
டே அழிஞ்சு போனவனு புலி தோல்,
புளித்தோலுங்க. ஆ ஆடை, அப்புறம் கழுத்துல கையில தலையில எல்லாம் பாம்பு, அந்த கையில பன்னி குத்துற வேலு வச்சிருக்கிறீங்க.
பாம்பு. ஏண்டா இது பண்ணி குத்துற வேலை அவனுக்கு?
எங்க ஊர்ல பன்னி குத்துற பூஜை தானே வச்சிருந்தான்.
ஏ பைத்தியக்காரா, இந்த அகில உலகமே சிவனுடைய கையிலப்பா.
அப்படியா?
உண்மைதான்.
அப்ப நீங்க யாரு?
நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன சொல்லுகிறேன், கவனமா கேள்.
ஆ ஆ சொல்லுங்க.
அட நானே கையில மலையல் வாழும் அந்த தேவரும் கொஞ்சம் வரும் போட்டு, அந்த தேவரும் கொஞ்சம் வரும் போட்டு நான் கங்க பவானி. நந்தீஸ்வரா, ஆயிரத்தெட்டு அண்டம்.
சாமி ஆயிரத்தி எட்டு அண்டாவும்
நான் அண்டம் கேட்கறேன்னா ஆயிரத்தெட்டு அண்டம், இருபத்தி நான்கு புவனம்,
ஆயிரத்தி எட்டு அண்டம் அண்டம் இருபத்தி நாலு புவனாகு இருபத்தி நான்கு புவனம்.
சப்தா சாகாரம்.
செத்தா சாவரம்
யாருப்பா சாவறது?
சப்த சாகாரம்.
மேலே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், கீழே கீழே ஏழு உலகம்.
மேல சரி மேல உலகம் கீழே உலகம்.
இந்த லோலாக்கெல்லாம் வேணாமப்பா.
ஆ மேலே கீழே கரெக்டாக சொல்லுங்க.
மேலே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
நாம நிற்கிற இதுக்கு பேர் என்ன?
ஓ, இது கேட்குறியா?
ஆ இதுக்கு பேர் பூமி.
இதுதான் பூமாதேவி. பூமாதேவி மேலே இருக்கிறது ஆகாயவாணி.
மேல இருக்கிறது சாமி கரெக்டாக சொல்லுங்க.
ஆ, சத்தியமாக சொல்கிறேன், இது பூமாதேவி, மேலே ஆகாயவாணி.
நாம நிற்கிறது மேலே. அப்புறம் அக்கா சத்தம் போடாத, பெரிய விளக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நாம நிற்கிறது பூமி,
இதுதான் பூமாதேவி என்று சொல்வார்கள்.
மேலே
மேலே ஆகாயவாணி.
நொல்ல கண்ணு கூதி படுதா கட்டுறீங்களா?
எப்பா ஆள போற ஏண்டா சாமியை மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு,
பாரு சாமி, அண்ணாந்து பாருங்க.
ஏன்னா சாமியை கொஞ்சம் கூட மரியாதையா இல்லையா?
சாமின்னா மட்டும் கரெக்டாக சொல்லணும். அண்ணாந்து பாருங்க, படுதா துணி கட்டிருக்குது.
அட ஆமா, படுதா கட்டிருக்கு.
படுதாவுக்கு மேலே தான் ஆகாயம்.
நான் இதை நான் பார்க்கவே இல்லை எப்பா.
இங்க வாங்க.
எங்கே எங்கே
ஆ இங்க வாங்க.
இங்கு ஒன்றுமே கிடையாது அல்லவா?
நம்ம நிக்கிறதுக்கு பேர் என்ன?
இதுதான் பூமாதேவி, மேல ஆகாயவாணி.
மேல எட்டு கட்ட போய் பாய் போட்டுருல.
ஏண்டா எது பேசலான்னு இப்படி இடக்க முடக்கா பேசிக் கொண்டு இருந்தா நான் என்னதான் செய்வது?
கரெக்டா சொல்லுங்க. ஆ ஆ ஏழு உலகம்.
படுதாக்கு மேலே ஏழு உலகம், பாய்க்கு கீழே ஏழு உலகம், ஈரையில பதினான்கு உலகம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஈரையில பதினான்கு உலகத்திலே எறும்பு வரை எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவங்களுக்கு படையெடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்து பாரா முடிதளித்த பரமன் சிவபெருமான் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஆ பரமேஸ்வரன் சிவபெருமான்.
உண்மைதானப்பா? உண்மைதான்.
சாமி உங்க பேர் என்னன்னு சொன்னீங்க?
நந்தீஸ்வரா, ரெண்டாயிரத்து பதினோரு கண் படைத்த பாரா முடிதரைத்த பரமன் சிவபெருமான் என்றே தெரிந்து கொள்.
சரிங்க, சிவபெருமான்ங்கிறது ரைட்டு.
ஆமாப்பா.
ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுங்கிறீங்களே, அது எப்படி?
ஆமா. என்னது?
எங்களுக்கெல்லாம் இருக்கிறது ரெண்டு கண்ணு.
ஆமா.
இந்த ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு கண்டதை காங்கலங்கிறோம், காணாததை கண்டங்கிறோம், பார்த்ததை பார்க்கலங்கிறோம், பார்க்காததை பார்த்தாங்கிறோம்.
ஆ உண்மைதான்.
உங்களுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணோடு இருக்கக்கூடிய பரமேஸ்வரங்கிறீங்களே, அது எப்படி?
ஆ உண்மைதானப்பா. என்னுடைய அங்கமெல்லாம் எனக்கு கண்கள் என்று தெரிந்து கொள் நந்தீஸ்வரா.
இந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியாது, எனக்கு கணக்கு வரணும்.
ஏற வெங்காயமா?
ரெண்டாயிரத்தி பதினோரு கண் எப்படி எங்க இருக்குது
ஓஹோ, அது விங்கடிச்சு சொல்ல வேணும்.
சொல்லணும்.
அப்படியா?
ஆ
என்னுடைய நந்தியே நந்திக்கு ரெண்டு கண்ணு என்னுடைய நந்தியே நானே நந்திக்கிறான் நலமுறை ரெண்டு கண்ணு நானே நந்திக்கிறான் நலமுறை ரெண்டு கண்ணு அந்த பக்கத்தில் ரெண்டு கண்ணு அந்த நானே நந்திக்கிறான் மங்கைக்கு ரெண்டு கண்ணு நானே நந்திக்கிறான். நந்தீஸ்வரா, உனக்கு புரிந்ததா?
ஆ ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு எப்படிங்க?
ஏன் ஒன்னும் புரியலையா?
ஆஹா.
நந்தீஸ்வரா, இதோ நான் ஏறி சவாரி செய்யணும் அல்லவா, என்னுடைய காளை மாடு, அதுக்கு நந்தி வாங்கணும்னு வேறு.
ஆ ஆ ஆஹா. நந்தி வாகனம்னு பேரு.
உண்மைதான்.
சரி.
அந்த நந்தியானது என்னுடன் இருப்பதனாலே அந்த நந்திக்கு என்னுடைய கண்ணிருக்கிறது.
ஆ ஆ ஓ, உங்க கூடவே இருக்கிறதுனால.
ஆமாப்பா.
சரி, ரெண்டு.
அதுவும் இல்லாமல் நான் கையில வைத்திருக்கிறேன் இந்த சூலாயுதம்.
ஆ ஆ இது பண்ணி குத்துற வேலா?
ஓய், மறுபடியும் பண்ணி குத்துற பண்ணி குத்துற இந்த சூலாயுதத்துல சித்து உடுக்கி இருக்கிறது.
ஆ சரி. ஆ என்ன இருக்குது?
சித்து உடுக்கு இருக்குதப்பா.
என் கண்ணுக்கு தெரியலையே.
என்னது?
சித்தப்பு புடுக்கு இருக்குதுங்களா?
அந்த கர்மத்தை நான் எங்கதான் பிடிக்கிறேன்.
இதை சித்தம் புடுக்கு.
இதுதான் சித்து உடுக்கு.
அட இதா உடுக்கை.
ஆமாப்பா, உடுக்கை.
ஆ
இந்த உடுக்கைக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ரெண்டு பக்கமும் நாலு கண்ணாச்சு.
ஆமா, நாலு கண்ணு வந்துட்டுதா?
ஆ
அதுவும் இல்லாமல் இதோ என்னுடைய உடம்புல பாதி உடம்புல அமர்ந்து கூடுகிறாரே யார்?
ஆ
உமையவள் சக்தியானவள்.
ஆஹா ஆ ஆ ஆமாம், திருச்செங்கோட்டில் அம்மையப்பனா இருக்கிறாரு.
அதாவது குறிப்பாக திருச்செங்கோடிலே வாழ்ந்துடக்கூடிய அர்த்தநாரீஸ்வரனை பார்த்திருக்கிறையா? உண்மைதான், உண்மைதானப்பா.
ஆ ஆ ஆ
அந்த உமையவள் சக்தியானவள் என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமர்ந்ததுனாலே அந்த சக்திக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ ஓஹோ, காளை மாட்டுக்கு அதான் காளை மாட்டுக்கு ரெண்டு, உடுக்கைக்கு ரெண்டு, நாலு, சக்திக்கு ரெண்டு, ஆறு கண்ணாச்சு.
ஏன்னா பாதி உடம்புல இருக்குது அல்லவா? உண்மைதான். ஆறு கண்ணு வந்துட்டதா?
ஆ
அதுவும் இல்லாமல் நான் தலைமையில ஒன்று வைத்திருக்கிறேன்.
அது என்ன
என் குடும்பத்துக்கே குத்து விளக்கென்றே தெரிந்து கொள்.
ஏ சாமி, குத்து விளக்கு தலைமையில வச்சா மசுரெல்லாம் பொசுங்கி போயிடாத.
ஏ, குத்து விளக்கு போய் யாரும் தலைமையில வைப்பாங்களா?
நீ தான் சொன்ன குடும்பத்துக்கே குத்து விளக்குன்னு.
அடா, அது ஒரு சாமி, அது ஒரு சாமி தானப்பா, அது ஒரு தெய்வம், அது ஒரு பெண் தானப்பா.
ஆனா பொண்ணா? பொண்ணுன்னா
பொண்ணுன்னா தெரியாதா? அவருடைய பெயரு கங்கை.
கங்கை.
கங்கை என்றால் என்ன?
கங்கை என்றால் தண்ணி.
கங்கை என்றால் தண்ணீர்.
ஆ
அந்த கங்கையை ஒரு மங்கையாக செய்தேன்.
ஆ ஆ
கங்கையை ஒரு மங்கையாக செய்து அந்த மங்கையை எடுத்து நான் தலைமையில வச்சிருக்கிறேன்.
அது உங்களுக்கு என்ன ஆகுது?
இந்த சிவபெருமானுக்கு நன்மை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள் அந்த கங்கா தேவியானவள்.
யாரு? ஓ, அது அப்படிதான் நடக்குது இப்போ.
இது பூலகத்தில் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மைதானப்ப?
ஆ
அதனாலே அந்த கங்காதேவி தலைமையில வச்சதுனாலே அந்த கங்கைக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ சரி,
அந்த கங்கையை தலையில வைத்ததுனால அந்த கங்கைக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
எட்டு கண்ணாச்சு.
எட்டு கண் வந்துட்டதா?
ஆ
இந்த சிவபெருமானுக்கு வலத கண் இடத கண், நெத்தில ஒரு கண் இருக்கும் பாரு, பதினோரு கண்ணு வந்துட்டதா?
எட்டு ரெண்டு பத்து, பதினொன்று, இன்னும் ரெண்டாயிரம் கண்ணுங்க.
இன்னும் ரெண்டாயிரம் கண்ணு வேணும்.
ஆ
ஏதோ என்னுடைய உடம்புல ஊர்ந்து கொண்டிருக்கிறானே ஆதிசேடனை சொல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ ஓ, இந்த மஞ்சள் சாரையா?
ஏண்டா இது உனக்கு மஞ்சள் சாரையா?
என் கண்ணுக்கு மஞ்சள் சாரையா தான் தெரியும்.
ஆதிசேடனை சொல்லக்கூடிய நாக பாம்பு.
இதா?
உண்மைதான்.
ஆ ஆ இப்போ சாதாரண ஒன்று தான் தெரியுது.
இந்த பாம்புக்கு ஆயிரம் தலை இருக்கிறது. இப்ப பார்த்தா ஒண்ணுதான் தெரியும்.
விஸ்வரூபம் எடுத்தால் ஆயிரம் தலை.
ஆயிரம் தலையானது வரும்.
ஆ ஆ ஆயிரம் தலைக்கு ரெண்டாயிரம் கண்ணு.
ஆயிரம் தலைன்னா ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணுனா எத்தனை வருது? ரெண்டாயிரம் கண்ணு.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று.
அதுல ஒரு ரெண்டாயிரம், இதுல ஒரு பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த சிவபெருமான் என்றே தெரிந்த குரலுடைய பெயரானது.
ஆ அப்படியா?
உண்மைதானப்பா?
இப்போ விளக்கம் புரியுது.
தவறாது என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேசவே பேசாதுன்னு சொல்ற தவறாத பேசிக் கொண்டிருக்கிறார்.
சரி சாமி.
ம் அதுவும் இல்லாமல் இந்த அகில உலகத்திலே நாங்கள் தேவர்கள், நாங்கள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ ஆ யார் யார்? ஆ ஆ
நாங்கள் மூன்று பேர் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லாமல் போய்விடுமாடா.
பிரம்மாவுக்கு என்ன வேலைங்க?
பிரம்மதேவனுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கிறது தெரியுமா?
ஆ என்னங்க?
முக்கியமான வேலை பிரம்மதேவனுக்கு மட்டும். கருவே உருவாகி உருவே இளமாகி பிண்டத்தை படைக்கும் தொழில் பிரம்மதேவனுக்கு.
ஆ சரி, விஷ்ணுவுக்கு?
உண்மைதானப்பா? மாயவனுக்கு என்ன வேலை?
ஆ ஆ சரி.
நல்லவங்களுக்கு வரத்து கொடுப்பாரு, நல்லவங்க காப்பாற்றுவாங்க. உன்னை போல அகராதி பேசுகிறவங்களுக்கு அழிக்கும் தொழில் படைத்தவன் மாயவனுக்கு.
ஆ அப்போ உங்களுக்கு என்ன வேலைங்க?
இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை? கைலிங்களே வாழ்ந்துடக்கூடிய சிவபெருமானுக்கு என்ன வேலை?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
நாள்தோறும் ஈரேழு பதினான்கு உலகத்திலே பூலோகத்திலே பசியுடன் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி படியளக்கக்கூடிய பரமன் என்றே தெரிந்து கொள்ளுடைய வேலையானது.
படி அளக்கிறதா?
உண்மைதானப்பா?
என்ன அரிசியா, கம்பா, சோளமா, நெல்லா, ஆரியமா?
ஏன்னா நான் காடு தோட்டமா வச்சிருக்கிறேன்.
ஏன்னா படி அளக்கிறங்கிறீங்களே.
நான் இது நாங்க இருக்கிறதா மலை மேல நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆ
படிகளுக்கு எப்படி எப்படி பூலோகத்துல சிவபெருமானே சிவபெருமானே சொல்லி மனதில் நினைத்தால் போதும், அதை நான் தெரிந்து கொண்டு ஓ பூலோகத்தில் நம்ம நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எப்படி கையை காட்டினால் போதும்,
படி அளக்குதுன்னா எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ கை காட்டினா
நினைப்பதெல்லாம் வருமப்பா.
கேட்கறது கிடைக்கும்.
உண்மைதானப்பா?
கேளு கேளு கோமாளி, நீ வரத்து கேளு.
ஏ சாமி, இந்த விஷயம் எனக்கு இவ்வளோ நாளாக தெரியாது.
உண்மைதானப்பா? ஏனப்பா?
கூடவே இருக்கிறேன்னு எனக்கு அப்படி கை காட்டி கேட்கறத கொடுத்துருக்குறீங்களா?
ஆ ஏன்னா நீ என்னோடவே இருக்கிற ஒரு நாளாவது ஒரு நாள் என்கிட்ட கேட்டிருப்பையா?
எனக்கு இந்த விஷயமே இப்போ தானே தெரியுது.
அப்படியா?
ஆ கேட்கறது கிடைக்கும்.
கேளப்பா, நான் வருத்த தருகிறேன். நிச்சயமாக வருமப்பா.
சாமி ஈஸ்வரா பரமேஸ்வரா கை காட்டுங்க.
நந்தீஸ்வரா, ஓம் நமச்சிவாயா.
சாமி பரமேஸ்வரா கேட்கறது வேணும்.
நந்தீஸ்வரா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
சாமி இப்போ எனக்கு ரெண்டு குவார்டர் வேணும். கை காட்டினா வந்துருமில்ல.
ஏண்டா என்னை பார்த்தா கோட்டைக்கார வச்சிருக்கிறது தெரிகிறியா?
நீங்கள் தான் கை காட்டினா வரும்டா. நீங்கள்
ஏண்டா அழிஞ்சு போனவனே, நானும் ஒரு தெய்வம் பப்பா.
ஆ
நான் சாமி கிட்ட போய் ரெண்டு கோட்டை வேணும்னு கேட்டால் ஏதாவது எந்த சாமியாவது கொடுக்குமா? இப்போ கோயிலில் கட்டிருக்கிறாங்க, இந்த மாரியம்மனை கோயில் கட்டி கும்பாபிஷேகம்லாம் நடத்திருக்கிறாங்க.
ஆமாம். ஆ அக்கினி மாதிரியாயி எல்லாத்தையும் காப்பாற்று, நல்லபடியாக வச்சிரு, கொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் நல்லா நோய் நொடி இல்லாமல்.
கோயிலுக்கு போய் என்னன்னு கும்பிடுவ? அக்னி மாரியம்மா, ஆ ஆ என் குடும்பம் நல்லா இருக்கணும், சொந்த பந்தம் நல்லா இருக்கணும், யாருக்கு எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமி கும்பிடுவாங்க.
ஆ ஆமாம்.
அப்படி கும்பிட்டா அந்த சாமியானது ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க.
ஆ
ஏன்னா சாமிக்கிட்டே வந்து எனக்கு ரெண்டு கோட்டை வேணும்னு கேட்டா என்ன ஒரு வில்லங்கத்தனம் செஞ்சு கொண்டு இருக்கிறா பைத்தியக்காரன்.
கை காட்டினா கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் கேட்டேன்.
ஏய், இந்த மாதிரி வரத்தை சத்தியமா எந்த சாமியும் கொடுக்காது.